இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி. பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். பிதாவை நேசிக்கிற ஒவ்வொருவரும் குமாரனையும் நேசிக்க வேண்டும். ஏனெனில் அவர் தேவனுடைய தற்சொரூபமும் மாமிசத்தில் மனுஷனாக வந்து பிதாவின் மகிமையுள்ள குணத்தை விளங்க செய்தவராயிருக்கிறார். அவர் பிதாவை நேசித்து அவருடைய சித்தத்தின் மேலுள்ள வைராக்கியத்தால் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி இறுதியில் ஜீவனையும் விட்டார். அதுபோலவே நாமும் நமது தலையும் இரட்சகருமாகிய கிறிஸ்துவின் வழியிலே பிதாவை கனப்படுத்தி அவரது சித்தத்தை நிறைவேற்ற நம்மால் முடிந்த யாவற்றையும் செய்ய வேண்டும். அவருடைய அங்கமாக இருக்கின்ற நாம் அவர் தெய்வ பயத்தோடே நடந்ததைப் போல நடக்க கடவோம். இஸ்ரேல் மக்கள் கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் நேசிக்கவில்லை. ஆவிக்குரிய இஸ்ரேலராகிய நாம் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆவியோடும் கர்த்தரை நேசிக்க வேண்டும். நாம் கர்த்தருடையவர்களாயிருந்து அவரை சேவித்து அவருக்கு பிரியமானவைகளை செய்து அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய ஜீவனையே கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ரீபிரிண்ட் 4052.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆகஸ்ட் 8. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது யோவானோட முதல் கடிதம்.
ஆமா, அதிகாரம் 5 முதல் வசனம். அதோட அது சம்பந்தமான ஒரு விளக்கமும் இருக்கு. ரீபிரிண்ட் 4052ல இருந்து.
சரி, அப்போ நம்ம நோக்கம் என்ன? பிதாவை, அதாவது கடவுளை நேசிக்கிறதுக்கும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவங்களை, அதாவது நம்ம சகோதர விசுவாசிகளை நேசிக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பாக்குறது தானே?
சரியா சொன்னீங்க. அந்த மைய கருத்து பிதாவை நேசிக்கிறவன் எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனையும் நேசிக்கிறான். இதுதான்.
பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுல நிறைய விஷயம் இருக்குல்ல. சரி, இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல அந்த பிதா குமாரன் அன்பு இணைப்பு பத்தி ஆதாரம் பேசுதுல்ல?
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமா பேசுது. பிதாவை நேசிக்கிறவங்க குமாரனையும், அதாவது இயேசுவையும் நேசிக்கணும்னு சொல்லுது. அது ஏன் அப்படின்னா, ஏன்னா குமாரன் தான் பிதாவோட தன்மைய, அவரோட மகிமைய நமக்கு அப்படியே காட்டினவர். அந்த ஆதாரம் அவரை பிதாவின் வெளிப்படையான சாயல்னு சொல்லுது பாருங்க.
ஓ, வெளிப்படையான சாயல். அது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை.
கண்டிப்பா. பிதாவை பார்க்கணும்னா நம்ம குமாரனை பார்த்தா போதுங்கிற மாதிரி. அவர் வாழ்ந்ததே அப்படிதானே?
ஆமா, பிதா கிட்ட ஜெபம் செஞ்சது, அவரோட விருப்பத்தை செய்யறதுல அவ்ளோ உறுதியா இருந்தது. கடைசியில அதுக்காகவே உயிரையும் கொடுத்தாரு. இது வெறும் எப்படி சொல்றது, கடமைக்காக செஞ்சது இல்ல.
ஆழமான அன்பு இல்லையா?
நிச்சயமா. அந்த அன்பு, அந்த அர்ப்பணிப்பு, அதுதான் நமக்கும் ஒரு உதாரணம் மாதிரி.
இங்கதான் வந்து இது நமக்கு எப்படி பொருந்தும்னு பார்க்கணும்.
சரி சரி.
எப்படி?
நாம கிறிஸ்துவின் ஆவியால நிரப்பப்பட்டிருக்கோம், அவரோட சரீரத்தோட அங்கமா இருக்கோம்னு நம்புறோம் இல்லையா?
ஆமா.
அப்ப நாமளும் பிதா கிட்டயும் அவரோட சித்தத்துக்கிட்டையும் அதே மாதிரி ஒரு மரியாதை, ஒரு அன்பு அதை காட்டணும். நம்ம தலைவரை பின்பற்றணும்.
அதாவது கிறிஸ்து செஞ்ச மாதிரி நாமளும் செய்யணும்னு சொல்றீங்க, வெறும் பேச்சளவுல இல்லாம.
செயல்ல காட்டணும். ஆனா இது நடைமுறையில கொஞ்சம் சவாலானது தான் இல்லையா?
கண்டிப்பா. இங்கதான் அந்த ரீபிரிண்ட் வர்ணனை உள்ள வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்ட். அந்த ரீபிரிண்ட் 4052 ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட சொல்லுது. பழைய ஏற்பாட்டுல இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு கட்டளை இருந்துச்சுல்ல?
ஆமா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாகன்னு.
சரியா சொன்னீங்க. ஆனா யோவான் இங்க சொல்றது வந்து அது ஒரு தேசத்துக்கோ ஒரு கூட்டத்துக்கோ சொன்ன மாதிரி இல்லாம இது ஒரு தனிப்பட்ட அழைப்புன்னு அந்த வர்ணனை சொல்லுது.
ஓ, இது முக்கியமான வேறுபாடு. அப்போ இது சர்ச்க்கோ இல்ல ஒரு அமைப்புக்கோ மொத்தமா சொல்றதை விட,
ஆமா, அதை விட கடவுளோட தனிப்பட்ட உறவுல இருக்க விரும்புற ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்டா சொல்ற மாதிரி அவரை பிரியப்படுத்தணும், அவருக்கு சேவை செய்யணும், அவரோட சித்தத்துக்கு தங்களை அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிற அந்த மாதிரி தனி நபர்களுக்கான அழைப்பு.
புரியுது புரியுது.
இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த தனிப்பட்ட அழைப்பு அதுக்கு ஒரு ஆழமான தனிப்பட்ட அர்ப்பணிப்பு தேவைப்படுது. சும்மா கூட்டத்தோட நின்னுட்டு போறது இல்லாம ஆமா, கடவுளோட நோக்கங்களை நாமளே முன்னெடுத்துட்டு போகணுங்கிற ஒரு பொறுப்புணர்வு.
ஆக்டிவா இருக்கணுங்கிறீங்க. சரி, அப்போ இது எல்லாத்துல இருந்தும் நம்ம என்ன எடுத்துக்கலாம்? மொத விஷயம், பிதா மேல இருக்கிற உண்மையான அன்பு அது குமாரன் மேல இருக்கிற அன்போடையும் மத்த விசுவாசிகள் மேல இருக்கிற அன்போடையும் பிரிக்கவே முடியாதபடி இணைஞ்சிருக்கு. ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல.
கண்டிப்பா. ரெண்டாவதா, அந்த ரீபிரிண்ட் வர்ணனை ஞாபகப்படுத்துற மாதிரி கடவுளுக்கான முழுமையான அர்ப்பணிப்புங்கிறது அடிப்படையில ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம். அது ஒரு தனிப்பட்ட முடிவு, தனிப்பட்ட செயல்.
அதாவது மத்தவங்களோட சேர்ந்து சேருது, இது தப்புன்னு சொல்லல. ஆனா அடித்தளம் வந்து தனிப்பட்ட அர்ப்பணிப்புல இருக்குன்னு சொல்லுது.
சரியா சொன்னீங்க. அப்படியானா இன்னைக்கு நாம கேட்டதை வச்சு உங்களுக்கு ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி இந்த தனிப்பட்ட ஆவிக்குரிய பொறுப்புங்கிற கருத்து ஒரு விசுவாச சமுதாயத்துல நாம எப்படி ஒன்னா சேர்ந்து செயல்படுறோம், அந்த பொறுப்பை நாம எப்படி பார்க்கறோங்கிறத எப்படி இது மாத்தலாம், இல்ல இன்னும் ஆழமாக்கலாம்?
நல்ல கேள்வி. ஒரு பக்கம் தனிப்பட்ட பக்தி அர்ப்பணிப்பு, மறுபக்கம் ஒரு சமூகமா சேர்ந்து செயல்படுறது.
ஆமா, இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் எப்படி கொண்டு வர்றது? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.